வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Subiksha வந்து ரம்யா அந்தன் வாட்டர்மெலன் ஸ்டார் கிட்ட நான் புதுசாக ஒரு விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்றத சொல்லிட்டு ரூல் புக்கோட சேர்த்து வச்சு பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க BiggBoss HouseMates-க்கு புதிய விஷயம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத இங்கே வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க போடுற புதிய பிளான் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, BiggBoss HouseMates-க்கு அலாம் அடித்ததுக்கப்புறம் அவங்க எந்திரிக்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. பட் அலாம் அடித்தாதான் எந்திரிக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து போடலை. ஸோ இங்கே தான் வந்து நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. ரம்யா வந்து 3 வாரம் அங்கே தான் இருக்கும், ஜாலியாக இருக்கும் அப்படின்ற பேரில் அவங்க ஏனோ தானான்ற மாதிரி பதில் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட ஆட்டிடியூட் அப்படி தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து ஜாலியாக அங்கே இருக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து நம்மளுக்கு புரியுது. ஸோ அவங்க வந்து அதிக இன்வால்மெண்ட் இல்லாத மாதிரி எனக்கு தெரியுது இந்த பர்டிகுலர் கான்வர்சேஷன் அப்போ. பட் ஸ்டில் Subiksha வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு லைக் எப்போ எழுந்து வெளியே வரமோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லைக் சாங் போடுவாங்க. ஸோ which means நம்ம எப்போ வேணாலும் வெளியே எழுந்து வரலாம். ஸோ அது நம்மளுக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. பட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெல் அடித்தோடனே எந்திரிச்சிக்கலாம், எந்திரிக்கணும் அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூல் மாதிரி இருக்குது. அப்படின்றப்ப பெல் அடித்தா தான் எந்திரிக்கணும் அப்படின்னு இல்லை, பெல் அடித்தா எந்திரிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி Subiksha சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, BiggBoss super டிலக்ஸில் இருக்கவங்க எல்லாருமே சீக்கிரம், அதாவது ரொம்ப சீக்கிரம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் காண்டாகும். பட் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போய் அவங்கள எழுப்பணும் அப்படின்னா அந்த கேம் வந்து அப்போ எழுப்பி அவங்கள வந்து வேலை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். அவங்களையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி, வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும்னு அவங்க சொல்லலை, நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி Subiksha வந்து லைக் ரம்யா கிட்ட கேட்குறாங்க. ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம், இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து Subiksha சொல்கிறாங்க, இன்கேஸ் BiggBoss வந்து இது தப்பு தவறு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அந்த பொறுப்பை நான் ஏற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் வந்து இப்போயே ஒரு கிளாரிட்டியோடு அவங்க வந்து களத்தில் இறங்குறாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஸோ இதே விஷயத்தை வந்து வாட்டர் பிளான் ஸ்டார் அங்கே வராரு, அவர்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, என்னப்பா பண்ணலாம்ப்பா, இதில் என்ன இருக்குப்பா, பண்ணலாம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்குதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க 2 பேர்கிட்ட தான் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க, இன்னும் 4 பேர் உள்ளே இருக்காங்க. எஃப்ஜே, ஆதிரி, அதுக்கப்புறம் சபரி, அதுக்கப்புறம் வினோத் அண்ணன். ஸோ இவங்கெல்லாம் வந்து இதுக்கு அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்றது தெரியல. But let's wait and watch என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான BiggBoss அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.